பிலிப்பியர் 4:6. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான நாமங்களில் ஒன்று சமாதான பிரபு. இயேசு இந்த உலகத்தில் மனுஷனாய் இருந்தபோது எங்கெல்லாம் சென்றாரோ, யாரையெல்லாம் சந்தித்தாரோ, அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் அவர் சமாதானத்தை கட்டளையிட்டார். வேதத்திலே பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பற்றி வாசிக்கலாம். தன் ஆஸ்திகளை எல்லாம் மருத்துவர்களிடம் செலவழித்தும் அவள் குணமடையவில்லை. இதனால் அவள் தன் வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து போனாள். ஆனால் ஒரு நாள் அவள் இயேசுவுக்கு பின்னாக வந்து அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போனது. அந்த தொடுதலில் தன்னிடத்தில் இருந்து வல்லமை புறப்பட்டதை உணர்ந்தார் இயேசு. அப்பொழுது என்னை தொட்டது யார் என்றார். உடனே அந்த ஸ்திரீ தன்னை இயேசுவிடம் வெளிப்படுத்தினாள். அப்பொழுது அவளுடைய வேதனையை உணர்ந்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். எனவே இன்று நாமும் கூட அவருக்கு பின்னாக சென்று நம்முடைய வேண்டுதல்களை ஜெபத்தோடு அவரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் நம்முடைய உள்ளத்திலும் சிந்தையிலும் அவருடைய சமாதானத்தை தந்து ஆசீர்வதிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.